சான்றோர் பெருமக்களே, இன்றைய தினம் இலக்கிய வட்டத்தினுடைய நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது கூட்டம். உண்மையிலே இது ஐநூறு கூட கடந்திருக்க இருந்தாலும் கூட நம்ம படிப்படி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது கூட்டம். இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற பெருமைக்குரிய சான்றோர்களையும் உங்களையும் முதற்கண் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். முதல் செய்தி, இந்த அதாவது நூற்றாண்டு விழா நாயகர்கள் என்று ஓராண்டு நாங்கள் தொடர்ந்து நடத்தினோம். முகமாமணி அவர்கள் நூற்றாண்டு விழா நாயகர்கள்லாம் தேடி பிடித்து நடத்தணும் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதனால் நாங்கள் வாரியார் சுவாமிகளிலிருந்து எல்லாரையும் நூற்றாண்டு விழா என்று நடத்தினோம். அதற்கு பிறகு அவ்வப்போது நடத்துவோம் நூற்றாண்டு விழான்னு. என்னிடம் பேசுகிற போதெல்லாம் குலசேகரன் அவர்கள், சீனி குலசேகரன் அவர்கள், இவருடைய நூற்றாண்டு வருது, அவருடைய நூற்றாண்டு வருதுன்னு சொல்லி அவங்களெல்லாம் போடணும் அப்படின்னுவார். நான் சொல்லுவேன், ஏன் சார் இப்போல்லாம் அவங்களாம் யாரையும் நினைக்க மாட்டேன்றாங்க, நாம் அதெல்லாம் போடணுமா அப்படின்னு கூட கேட்பேன் நான். இல்லை, நம்ம கடமையை நாம் செய்துக்கிட்டு போவோம், நம்ம கூட்டத்தை பார்க்கறது இல்லையே, நம்ம வந்து அவங்களுடைய தொண்டுகளைத்தானே நம்ம மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஆர்எஸ் மனோகரை பற்றி குறிப்பிட்டார்கள். ஆர்எஸ் மனோகர் அவர்களை பற்றி அவர் குறிப்பிட்டு நடத்த வேண்டும் என்ற உடனே சரி என்று முயற்சி செய்து ஆர்எஸ் மனோகர் அவர்களுடைய சென்ற கூட்டம், ஆர்எஸ் மனோகர் அவருடைய ம தொடர் இது கிடையாது, அவருக்கு மகன்கள்லாம் இல்லை. அதனால் அவருடைய தம்பியினுடைய மகனை அழைத்து அவரிடம் நான் கேட்டேன். அன்று வேறு பணியினால் வர முடியவில்லை என்றாலும் நீங்கள் மற்றவர்களை அழையுங்கள், நான் அந்த செய்தி எல்லா பத்திரிகைகளும் வரவழைக்கிறேன் என்று சொல்லி சிற்றிதழ்கள் எல்லாவற்றிலும் வரவழைத்தார். அந்த நிகழ்ச்சியை சென்ற கூட்டம் நடத்தினோம். அப்பொழுது கூட நான் நினைத்தேன், ஆர் எஸ் மனோகர் என்றால் அவர் நாடகத்தில் நடித்தவர்களெல்லாம் வருவார்கள் என்று சிலரெல்லாம் அழைத்திருந்தேன். முக்கியமாக நம்முடைய சுகிசுபுரத்தினுடைய திருமகனார் எம் எஸ் பெருமாள் போன்றவர்கள்லாம் இங்கே வருகை தந்திருந்தார்கள். பாம்பே கண் அவர்களும் இங்கே வருகை தந்தார்கள். மிகச் சிறப்பான அளவிலே, மிகப்பெரிய அளவிலே இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றதை நீங்களெல்லாம் அறிவீர்கள். நல்ல நிறைவான பார்வையாளர்கள்லாம் வந்திருந்தது நமக்கு சிறப்பு. அதே போல் நூற்றாண்டு விழா naramurugavel அவர்களிடத்திலே சொன்ன உடனே எனக்கு naramurugavel அவர்களை நான் சைதாப்பேட்டையிலே ராமபுரம் ராமசாமி செட்டி தெரு என்று ஒரு தெரு இருக்கிறது. அந்த தெருவை கடந்து இன்னொரு தெருக்கு வந்தால் அந்த தெருக்கு பேர் கல்லுக்கடை தெரு என்று பெயர். இப்பொழுது அதனுடைய பெயரை நாங்கள் பாரதி தெரு என்று மாற்றிவிட்டோம். இப்போ பாரதி தெரு என்று அதற்கு பெயர். அந்த கல்லுக்கடை தெருவை கடந்து அப்படி வந்தால் கொத்தவால் சாவடி தெரு என்று ஒரு தெரு இருக்கும். அந்த கொத்தவால் சாவடி தெருவில் ஒரு நீண்ட பார்த்தா இங்கேருந்து பார்த்தா வெளியே அந்த கடைசி வரையிலும் தெரியும். அப்படி ஒரு இல்லம் இருக்கும். அங்குதான் naramurugavel அவருடைய சகோதரர்கள்லாம் ஒன்றை கூட்டு கொடுத்தனமா அந்த பகுதியிலே இருந்தார்கள். அப்பொழுது அந்த பகுதியில் நான் பள்ளிக்கூடத்திற்கு போகிற பொழுது பார்ப்பேன், மாந்தப்பள்ளிக்கு போகிற பொழுது அவர்களையெல்லாம் பார்ப்பேன். அந்த குடும்பம் எப்பொழுதுமே கலகலப்பாக எல்லாம் நெற்றியில் திருநீரும் அந்த உடம்புல திருநீருமா இருப்பாங்க. நாங்களெல்லாம் இயக்கத்திலே சார்புடையதுனால, திராவிட இயக்கத்திலே சார்ந்ததுனால எனக்கு அவர் பார்க்கிற பொழுது ஒரு சிரிப்பு வரும். ஒரு பார்வையை அவர் பார்த்து விட்டு நாங்களாம் திராவிடர் இயக்கத்தை சார்ந்தவர்ன்ற மாதிரி ஒரு நினச்சிட்டு அவங்களாம் பார்த்துட்டு நான் போவேன். இதுதான் வழக்கம், உண்மையை சொல்லுகிறேன், வேற இல்லை. அப்படி அவர்களெல்லாம் பார்ப்பேன். அவங்க குடும்பம் எப்பொழுதுமே ஒரு கலகலப்பாக இருப்போம். அவங்க வீட்டில் யாராவது வந்துட்டே போயிட்டு இருப்பாங்க, அப்படி ஒரு இது இருக்கும். கொத்தவால் சாவடி தெருவில் அந்த மெயின் சாலையிலே இருக்கும். அந்த இதில் அவரை நான் naramurugavel அவர்களை பார்த்திருக்கிறேன். அதற்கு பிறகு naramurugavel அவர்கள் தருமபுரம் ஆதீன மடத்திலே மாலை நேர வகுப்பு எடுப்பார்கள். ச புலவர் வகுப்பு என்று எடுப்பார்கள். பெரும்பாலும் அந்த புலவர் வகுப்பை எடுக்கிறவர்கள் தே ஞானசுந்தரம் அவர்கள் எடுப்பார்கள். டாக்டர் தே ஞானசுந்தரம் அவர்கள் அந்த வகுப்பை எடுப்பார்கள். அதுக்கடுத்து அருணை வடிவேலாருடைய திருமகனார் நம்முடைய பாலரா வாயன் அவர்கள் அந்த இடத்திலே வகுப்பு எடுப்பார்கள். naramurugavel அவர்கள் எடுப்பார்கள். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒருவர் அங்கே அடிக்கடி எடுப்பார். கிருஷ்ணன் என்று இன்னொரு ஐஏஎஸ் அதிகாரி வருவார். வெங்கட்ராமன் ஐஏஎஸ் அவர் வருவார், கிருஷ்ணன் வருவார்கள். இவரெல்லாம் மாலை நேரத்தில் பெரும்பாலும் நான்கு மணியிலிருந்து ஐந்தரை ஆறு மணி வரலும் எடுப்பாங்க. நாலரையிலிருந்து அந்த வகுப்பு எடுப்பாங்க. naramurugavel அப்பொழுது வந்து எடுப்பார், அந்த வகுப்பு எடுப்பார். அப்போ பேசுகிற போது சொல்லுவார், மறைமலையடிகளாருடைய மாணவர் என்று அடிக்கடி அவர் குறிப்பிடுவார். எனக்கு மறைமலையடிகளார் மீது எப்பொழுதுமே ஒரு தனி ஈர்ப்பு உண்டு. அதனால் அவருடைய மாணவர் என்று சொல்லி அவர் சொல்லுகிற போது திருக்கோயில் பத்திரிகையும் அப்பொழுது அவர் ஆசிரியராக இருந்தார். அங்கே அந்த வகுப்பு எடுக்கிற போது புலவர் வகுப்புக்காக அவரிடம் நாங்களெல்லாம் படிப்போம். அப்பொழுது மனவை மனசை பா கீரன் என்று வானொலியிலே இருந்தவர் அங்கே அந்த கூட்டத்துக்கு பெரும்பாலும் வரமாட்டார். அவர் நேரடியாக கிறித்துவ கல்லூரியிலே அவரிடம் படித்ததாக சொல்லுவார். அவரெல்லாம் வருவார்கள். naramurugavel அவர்கள் அந்த வகுப்பை எடுக்கிற பொழுது மிக ஆழமான கருத்துக்களை சொல்வார். எனக்கு அப்பொழுது அதை வாங்கிக் கொள்ளுகிற திறன் கிடையாது. இருந்தாலும் கூட நானும் இப்பொழுது ஆசிரியர் பணிக்கு வந்துவிட்ட காரணத்தால் மாலை நேரத்தில் இந்த புலவர் வகுப்புக்காக போகிற போது எனக்கு தேஞா மேல் அவருக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு, தே ஞானசுந்தரம் அவர்கள் மேல் இருக்கக்கூடிய ஈர்ப்பின் காரணமாக அவர் வகுப்பிலே உட்கார்கிற போது இவருடைய வகுப்பையும் கேட்க வேண்டும். பாலராவாயனும் வருவார். அவரை தேடி முத்து சண்முகம் என்று பேராசிரியர் முத்து சண்முகம் அவர்கள் வருவார்கள். அவர் பிற்காலத்தில் நந்தன கலைக்கல்லூரில் எனக்கு ஆசிரியராக அமைந்தவர், இளமாறனுக்கும் ஆசிரியராக அமைந்தவர். அவருடைய பாணி தான் எனக்கு பெரும்பாலும் பின்னாடி பாதிக்கப்பட்டு நான் ஆசிரியர் வருவதற்கு காரணம் முத்துசெல்வ முத்து சண்முகம் அவர்கள்தான். அங்கே naramurugavel அவர்கள் எடுக்கிற அந்த சைவ சித்தாந்த வகுப்புகளெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நம்ம வகுப்பு மாதிரி இப்போ இருக்கின்ற கூட்டமாக தான் அங்கே இருப்பாங்க. நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஆனால் எல்லாம் சான்றோர் பெருமக்கள் நம்ம போல் வந்து அமர்ந்திருப்பார்கள். அப்போது naramurugavel அவர்கள் பேசுகிற அந்த செய்திகளெல்லாம் மிக நுட்பமாக இருக்கும், ஆழங்காற்பட்டதாக இருக்கும். அதையெல்லாம் அவர்கள் கேட்டு ரசிப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழ் இலக்கணத்தில் கற்பனைகள் என்றே அவர் ஒரு நூல் எழுதியிருக்கார் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மிக ஆழமாக இருக்கும் அவருடைய கருத்துக்களெல்லாம். அதுக்கு பிறகு அவருக்கு சர்க்கரை நோயினால் அவர் மிக மெலிதாக போன அந்த காலகட்டம். யாராவது கேட்டால் அவ்வளோ கோபம் வரும் அவருக்கு. என்ன உடம்புக்குன்னு கேட்டால் அவ்வளோ கோபம் வரும். அதே நான் அந்த கோபத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். அதனால் நான் கேட்க மாட்டேன், ஒதுங்கியிருப்பேன். அவருடைய மகன் ராமலிங்கம் என்று ஒருவர் இருந்தார். அவர் இப்பொழுது இல்லை. ராமலிங்கம் அவர்களும் எப்போதாவது வருவார், naramurugavelலுடைய மாணவன். அந்த வகையில் நான் naramurugavel அவர்களை நான் பார்த்திருக்கிறேன். இந்த வகுப்பறையிலே அவர்கிட்ட கேட்டதுனால அவருடைய மாணவன் என்கின்ற ஒரு, ஏன்னா புலவர் பட்டம் நான் வாங்கிட்டேன். புலவர் பட்டம் சைவ சித்தாந்தத்தில் புலவர் பட்டம் நாலு வருஷம் படித்து நான் வாங்கியிருக்கிறேன் என்பதும் ஒரு செய்தி. மற்றபடி அந்த சான்றிதழ் படிப்பு என்கின்ற வகையில் அது தேரவில்லை என்றாலும் கூட நான்கு ஆண்டுகள் கடினமான உழைப்பு. அந்த தேர்வெல்லாம் எழுதி தான் வாங்கினோம். நிறைய பெரிய பெரிய புத்தகமாக கொடுப்பாங்க ஆதீனத்தில், கவலையப்பட மாட்டாங்க. அப்பொழுது அந்த ஆதீனத்தில் இருந்தவர் இலக்கிய வட்டத்தினுடைய முதல் தலைவராக இருந்த சீனி திருநாவுக்கரசு அவர்கள். சீனி திருநாவுக்கரசு அங்கேயே குடியேறியிருந்தார். அவருடைய மகன் கார்த்திகேயன், அவருடைய மகள், அவருடைய துணைவியார் எல்லாம் அங்கே தான் இருப்பாங்க. அவர் உடனே அந்த புக்கெட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவார். அது இளமாறனுக்கு தெரியும் எப்படிப்பட்டவர்னு. அவருடைய முகத்தை எடுத்து வந்து கொடு, அந்த இதில் எடுத்து வந்து புத்தகத்தை எடுத்து வந்து கொடுப்பார். அப்படி அவர் அங்கே இருக்கிற போது இவங்களெல்லாம் அந்த ஆதீன மடம் இப்பொழுது புனரமைக்கப்பட்டு மாற்றி வைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை. அப்பொழுது இருந்தபோது அந்த மகா சன்னிதானம் அமர்ந்திருப்பார். எல்லாரும் செய்திகளை எல்லாம் பேசுவார்கள். அப்பொழுது இரண்டு ஒரு கூட்டங்களில் நம்முடைய மறை திருநாவுக்கரசு அவர்கள், அதாவது நம்முடைய தாயுமானவருடைய தகப்பனார் மறை திருநாவுக்கரசு அவர்கள் அங்கே வருவார்கள். மறை திருநாவுக்கரசு அவர்கள் அங்கே வருகிற போது அவர் அங்கே அடக்கமாக இருப்பார், அதிகமாக பேச மாட்டார். அவர் ஒரு இரண்டு ஒரு முறை அவரை நான் பார்த்திருக்கிறேன். அவர் ஞான சம்பந்தருடைய கால ஆராய்ச்சி அந்த நூலை அவருடைய இவருடைய தகப்பனார் எழுதியிருக்கிறார். அந்த நூலை நான் அடிக்கடி பார்ப்பேன். அதில் மறை திரு அவருடைய பெயர் போட்டிருக்கும், திரு அந்த இது போட்டிருக்கோம். அவர் அப்பொழுதுதான் இரண்டு மூன்று முறை அவர்களுடைய தந்தையாரை நான் சந்தித்திருக்கிறேன், பேசுவேன். அவருடைய அந்த நூல் மிக ஆராய்ச்சிக்குரியது. அதை பார்த்து விட்டு தான் ஞானசம்பந்தர் மேல் எனக்கு ஒரு தனியான காதலே வந்தது. இவ்வளோ விஷயம் உடையவரா ஞானசம்பந்தர் என்று அவருடைய தகப்பனார். இப்போ அந்த நூல் இருக்கா இல்லையான்னு தெரியல. இதில் மிகச் சிறப்பான ஆராய்ச்சி நூல், அப்பொழுதே கவரக்கூடிய வகையிலே அவர் எழுதினார். அதனால் அந்த ஞான naramurugavel அவர்களுடைய அந்த தொடர்ச்சியை இவர் சொன்ன உடனே செய்ய வேண்டியதுதான் சார். அவருடைய மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது, எத்தனையோ ஆண்டுகள் கடந்து விட்டது. இருந்தாலும் செய்ய வேண்டியது நம்ம கடமை. நீங்கள் முதல்ல நீங்கள் வாங்க, நம்ம பார்த்துப்போம் என்று சொன்னேன். அவரும் வந்திருக்கிறார்கள். ஆகவே அவருடைய நூற்றாண்டு நீங்கள் கொண்டாடுகிறோம். இதில் முக்கியமாக
கவியரங்கம். இந்த கவியரங்கத்தில் முதன் முதலாக தனது இனிய குரலை கொடுப்பவர் இனிய குரலை கொடுப்பவர் திருமதி சித்ரா அம்மையார் அவர்கள். சகமதிலே சீரொளியாய் சுகமாக பாடிடுவார், அகமதுவும் நிறையும்படி அழகாக பாடிடுவார், பகலெல்லாம் அவர் பாட்டை பளிச்செனவே பாடிடுவார், முகம் பலர கேட்டிடவே கனிப்பாட்டை பாடிடுவார். அம்மையாரை வருக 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 எனவே அழைக்கின்றோம். வந்து அவரது கவியை தருக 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 எனவே கூறுகின்றோம். வாரும் அம்மா.
ஆத்திச்சூடி இளம் பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண்மேனியான் ஆத்திச்சூடி இளம் பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண்மேனியான் கருநிறம் கொண்டு பார் கடல் மிசை கிடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்துணராது பல வகையாக பரவிடும் பரம் பொருள் ஒன்றே அதனியல் ஒளியொரும் அறிவாம். அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார். அதனருள் வாழ்த்தி அமர வாழ்வெய்துவோம். அதனருள் வாழ்த்தி அமர வாழ்வெய்துவோம்.